யாருக்கிட்ட கூட வேண்டிப்பட்டவங்க கூட நிர்வாகி உள்ள வாங்க.
இருக்காப்ல, அண்ணன் இருக்காப்ல. போட்டோ சில்லு மட்டும் அமைக்க விட்டீங்கன்னா சில்லு வந்துருக்கும். ஓடிக்கிட்டே இருக்கிற வீடியோ கரெக்டாக ஒரு சில்லு அமையும் போது அதை போட்டு விட்டுருங்க.
சரி சரி சரி.
நாலாவது ஒரு சில்லு போட்டுக்கிட்டே இருக்கும்.
ஹலோ ஹலோ, அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகள் அனைவரும் இங்கே அம்மா படத்திற்கு அருகில் வரவும்.
சில்லு அமையும் போது அந்த அப்பா மாலை போடுவாங்கல்ல, அந்த சில்லு மட்டும் போட்டு கொஞ்சம் தூரத்தில் வச்சு.
சரி சரி.
ஹலோ, அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் அம்மா படத்திற்கு அருகில் வரவும். குமரன் வாங்க வாங்க வாங்க, உள்ள வாங்க. அம்மா ஹலோ, இந்த பிரியாணி அப்படி கொஞ்சம் நவுத்துங்க. ஏன்னா உள்ள நிற்கிறதுக்கு இடம் இல்லைப்பா. புவனேஷ், இந்த பிரியாணி டப்பா அப்படி கொஞ்சம் நவுத்துங்க. காலி அது இருக்கா?
வெகு விமர்சையாக இந்திய நாட்டின் அட்சய பாத்திரம், தமிழ்நாட்டின் நிரந்தர முதலமைச்சர், போற்றுதலுக்குரிய புனிதவல்லி அம்மா ஜெயலலிதா அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு வணங்கிக் கொண்டிருக்கும் மாவீரன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின், அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலர் அன்பு சகோதரர் திருவாளர் மாவீரன் பசும்பொன் பாண்டியன் அவர்கள் வணங்கிக் கொண்டிருக்கிறார். இந்த சீரிய ஏற்பாட்டை செய்து கொண்டிருக்கும் துறைமுக பகுதி கதாநாயகன் அன்பு சகோதரர் திருவாளர் PK மாரி அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொண்டு வருகை புரிந்த அத்துணை நிர்வாகிகளும் வருக வருக என்று வரவேற்று நலத்திட்ட உதவிகளை பெற காத்துக் கொண்டிருக்கும் இனிய சகோதரிகள், உங்கள் இல்லத்தில் எப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்தால் ஒரு அமைதியாக வாங்குவோம் என்று நினைப்பீர்களோ அதே போன்று பக்கத்தில் இருப்பவரும் நமது இனிய சகோதரி தான் என்று நினைத்து அந்த பொருட்களை தள்ளுமுள்ளு இல்லாமல் வாங்குமாறு மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றோம். அனைவருக்கும் பரிசு உண்டு, அனைவருக்கும் பொருட்கள் உண்டு.
ஈரோடு மாவட்டம்.
நிகழ்வின் முக்கிய நிகழ்வாக அன்பு சகோதரர் பசும்பொன் பாண்டியன் அவர்கள் சில நேரம் உரையாற்றுவார். அவர்களுக்கு பொன்னாடை போற்றப்படுகிறது. அன்பு அண்ணன் திருவாளர் மாரி பொன்னாடை போற்றுகின்றார். கை தட்டுங்கம்மா, கை தட்டுங்கம்மா.
ஒரு ஆள் வாங்க. அந்த டோக்கன் வந்து என்னுடைய விசிட்டிங் கார்டு, பழைய விசிட்டிங் கார்டு. டோக்கன் வாங்கின பிறகு வாங்கிட்டு அந்த டோக்கன்
மனித புனித என்னாலும் நம்முடைய ஏழை எளிய விளிம்பு மக்களுடைய முதல்வராகவும் தலைவியாக திகழ்ந்திட்ட நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவருடைய 77வது பிறந்த நாளை முன்னிட்டு அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய உண்மையான தொண்டன், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் பாராட்டப்பட்ட தொண்டன், உங்களுக்கெல்லாம் அறிமுகமான நம்முடைய பூங்கா PK மாரி அவருடைய ஏற்பாட்டிலே இந்த பகுதியிலே தொடர்ந்து அவருக்கு விவரம் தெரிந்த காலத்திலிருந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய பிறந்த நாளையும் நம்முடைய அம்மாவுடைய பிறந்த நாளையும் கொண்டாடி வருகின்ற எங்கள் இயக்கத்துடைய சொத்து, திராவிட இயக்கத்துடைய தங்கம் நம்முடைய PK மாரி அவர்களுக்கு நன்றியும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்ததோடு, இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுக்கக்கூடிய கண்மூடி பழக்கமெல்லாம் மண்மூடி போக செய்த பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் பிறந்த மண்ணிலிருந்து வருந்திருக்கக்கூடிய கண்ணியத்துக்குரிய இதயத்துல்லா அவர்களையும், தஞ்சை மண்ணிலிருந்து வருந்திருக்கக்கூடிய மன்னார்குடி, மன்னார்குடினா நீங்க வேற பேர் நினைக்கக்கூடாது, மன்னார்குடி திருக்கர் கந்தசாமி அவர்களே, சென்னை மண்டலத்தை கலக்கி கொண்டிருக்கக்கூடிய அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய வரிப்புலி தம்பி ஹரிஸ் அவர்களே, சென்னை மாவட்டத்துடைய செயலாளர் ஆற்றல் மிகு தம்பி விஜய் அவர்களே, இங்கே தாம்பரம் மாநகர் மாவட்டத்துடைய செயலாளரும் செயல் வீரருமான தம்பி ரமேஷ் அவர்களே, தம்பி படை தளபதி புவனேஷ் அவர்களே, இங்கே திரளாக திரண்டக்கூடிய தாய்மார்களே, பெரியவர்களே, ஒரு மணி நேரம் மதிய சாப்பாட்டு நிப்பாட்டி கொஞ்சம் அசத்தாதீங்கப்பான்னு நினைக்க வேணாம்.
ஒட்டிருச்சா?
புரட்சி தலைவி அம்மா அவர்களை பற்றி நாங்க சொல்ல மேடையில் ஊசி மாதிரி அவங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அந்த தலைவி இல்லையே இல்லையே என்று இன்னைக்கு நாடே ஏங்கிக் கொண்டிருக்கிறது. அப்பேற்பட்ட ஒரு தலைவி இல்லையே, அம்மா இல்லையே, அதாவது தாயில்லா பிள்ளையை போன்று தமிழ்நாடு இன்றைக்கு தவித்துக் கொண்டிருக்கிறது நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இல்லை இல்லை என்று. இந்த நிலையிலே.